இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, யாருக்கு பொன்னும் நகையும் பன்மடங்கு சேர்கிறது? இந்த வாழ்விலே பொன்னை தேடாத மனிதன் இல்லை. பொன்னெனும் நகை, அந்த தங்கம் இன்றைய வாழ்விலே முதலீட்டிற்கு மிக அவசியமானது. ஒரு மனிதனுடைய முதலீட்டிலே அதிகப்படியான மனிதர்கள், ஏழை எளிய மக்கள் முதல் கொண்டு பணக்காரர் வரை அவசர தேவைக்காக தங்கத்திலேதான் முதலீடு செய்கிறார்கள். அப்படிப்பட்ட தங்கமும் நகையும் எல்லோருக்கும் நிறைய கிடைக்காது. ஒரு சில ஜாதக அமைப்பிற்கு மட்டும்தான் அந்த பன்மடங்கு பொருள் சேரக்கூடிய வாய்ப்பு, தங்கத்தாலான நகைகள், தங்கத்தாலான ஆபரணங்கள், தங்கத்தாலான பொருட்கள் ஆக இப்படிப்பட்ட அபரிமிதமான தங்க நகைகளை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு என்பது ஜாதகத்திலே அமைய வேண்டும். இந்த அமைப்பிற்கு உறுதுணையாக நிற்கக்கூடிய கோள்கள் ஒன்று சுக்கிரன், இன்னொன்று குரு பகவான். ஒரு மனிதன் ஆபரணத்தை அணிகிறான் என்று சொன்னால் அதற்கு சுக்கிரன் காரணமாகிறான். ஒரு மனிதன் தங்கத்தை எங்காவது வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு குரு காரகத்துவத்தை பெறுகிறார். இந்த இரண்டு கிரகங்களும் இந்த தங்கத்தையும் தங்க நகையையும் காரகத்துவத்திலே கொண்டு விளங்குகிறது. இதை ஜோதிட அறிஞர்கள் அறிவார்கள். சரி, இந்த பதிவிற்கு செல்வதற்கு முன்னால் எனது பாட்டனார் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு சில ஜாதகத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அதை பாடலாக பாடுவார். அவரும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். நிறைய நேரங்களிலே சித்தர் பாடல்களை அவர் பாடுவார். அப்படி புலிப்பாணி சித்தர் எழுதிய இந்த பொன்னும் நகையும் சேரக்கூடிய வாய்ப்பு யாருக்கு இருக்கும் என்பதை பற்றிய ஒரு பாடலை அவர் பாடுவது போல் அடியேன் பாட முயற்சிக்கிறேன். பாரப்பா பன்னிரண்டில் வெள்ளி நிற்க, பாங்காக ரெண்டதனில் குருவும் ஏற, கூரப்பா லக்கணாதி கேந்திர கோணம், கூரப்பா லக்கணாதி கேந்திர கோணம், கொற்றவனே பாக்கியாதி லாபத்தோடு, வீரப்பா இவ்விருவர் நோக்கமிகு, வீரப்பா இவ்விருவர் நோக்கமிகு, பொன் சேரும் விதமான முப்பதனாயிரம், தானாகும் சீரப்பா போகருட கடாட்சத்தால் சிறப்பாக புலிப்பாணி செப்பினேனே செப்பினேனே என்று அவர் பாடுவார். அவருக்கு பாடல்களை பாடுவதிலே ஒரு நிறைய நல்லதொரு பாண்டித்தியத்தை பெற்றிருப்பார். சங்கீத ஸ்வரங்களிலே நிறைய விஷயங்களை படித்தவர். அழகாக தமிழிலும் வடமொழியிலும் பாடுவதிலும் வல்லவர். அப்படிப்பட்ட எனது பாட்டனாரினுடைய பாட்டனார் அடிக்கடி மேற்கோள் காட்டுகிற அந்த புலிப்பாணி சித்தரனுடைய பாடல் இது. இந்த பாடலிலே சொல்கிற கருத்து, பனிரெண்டாம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்து, இரண்டாவது வீட்டிலே குரு பகவான் இருந்து, ஜென்ம லக்னாதிபதி கேந்திரம் திரிகோணம் ஆகிய இடங்களிலே அவர் அமர்ந்து அவரையும் பாக்கியாதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்து பார்த்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அதிகப்படியான தங்கங்களையும் ஆபரணங்களையும் தங்கம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே அவர்களுக்கு கிடைக்கும். எல்லோருக்குமே தங்கம் வைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கிலோ கணக்கில் வைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது ஒரு சில நண்பர்களுக்குத்தான் இருக்கும். ஆக தங்க நகைகளை பல கிலோ கணக்கிலே வைத்திருக்கக்கூடிய, அதிகப்படியான நகைகளாக வைத்திருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பாக்கியம் அந்த லக்ஷ்மி கடாட்சம். ஏனென்றால் சுக்கிரன் பொறுப்பேற்கிறார் அல்லவா? சுக்கிரனின் சுக்கிரனுக்கு ஆதிபத்தியம் பெறுகிற லக்ஷ்மி மாதா இவர்களுக்கு கருணை செய்வதாலே ஆபரணங்கள் அதிகமாக கூடுகிறது என்ற அந்த பாடல் பொருளுரைக்கிறது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு நல்லதொரு ஜோதிட பாடம் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.